உள்ளே போகிறது ஓதிக்கிட்டு இருக்கா. இந்த இடத்துல வெறும் பூட்டாக போட்டிருக்காங்க. பூரா அந்த சிலுவை போட்ட மாலையாக இருக்குது பாருங்க. இந்த பாட்டு கூட்டத்தை பாருங்கள், அங்கே எப்படி போகிறாங்கன்னு. ஆமாம், எப்படி போகிறாங்க. வணக்கம் Nattamai. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். முக்கியமான இடம்னு கேட்டிங்கன்னா நான் இது வரைக்கும் வந்ததே இல்லை என் வாழ்க்கையில். அப்படி ஒரு இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணிக்கு தான் வந்திருக்கோம். வேளாங்கண்ணியில் வந்து நம்ம நாகப்பட்டினம் வரை ஒரு வேலையாக வந்தேன். சரி வேளாங்கண்ணிக்கு போவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவில் இப்போ தான் கிளம்புறேன். வேளாங்கண்ணியில் போய் மாதா கோயில், அதுக்கப்புறம் பீச் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. போய் சுற்றி பார்ப்போம் வாங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேளாங்கண்ணி கோவில் பார்த்தா வேளாங்கண்ணி கோயிலுக்கு வந்திருக்கோம். இது முன்னாடி என்ட்ரன்ஸில் இது ஒரு கோயில் இருக்குது. இது அப்படியே நெட்டு பஜாரு, ஃபுல் பஜாரு. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. இந்த ரூட்டு பூரா கரெக்டாக பிரித்து விட்ருக்கா. சென்டரில் பஸ்ஸு போகிறது, சைடில் மக்கள் நடந்து வர்றதுக்காண்டி பிரித்து விட்ருக்காங்க. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வேளாங்கண்ணி வர்றேன். எப்படி இருக்குது பாருங்கள், வெள்ளை வெள்ளேன்னு வெள்ளை மாளிகை. இங்கே பாருங்கள், சூப்பர் கோவில், சர்ச், நல்லா இருக்கு. என்னமோ ஓதுறாங்க, என்னன்னு தெரியலை. இங்கே பாருங்க, இங்கிட்ட ஒரு கோவில் இருக்குது, இங்கே ஒரு சர்ச் இருக்குது. எல்லோரும் முட்டி போட்டே நடந்து போகிறாங்க. நான் கேட்டு உள்ளே போகிறது ஓதிக்கிட்டு இருக்கா. சூப்பராக இருக்குது. நிறைய பேர் வர்றாங்க சுற்றுலா பயணிய. நல்லா ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அப்படியே நம்ம அந்த கோயிலுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்லா கட்டியிருக்காங்க.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
என்னமோ ஓதுறாங்க.
ஆமென். அருள் நிறைந்த மரியே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்கள் பெண்கள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே.
சூப்பராக இருக்குது.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக
எப்படி இருக்குன்னு பாருங்க.
பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
என்னமோ ஓதுறாங்க.
ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தை, மகனுக்கு தூய ஆவியாரின் ஆட்சியும் உண்டாகுக.
பில்டிங் சூப்பராக இருக்குது.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும்.
இது அப்படியே சைடில்,
எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.
இது அப்படியே அந்த லெஃப்ட் சைடு
எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
சூரியன் மறையுது பாருங்க.
ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே. வேண்டிக் கொள்ளும்.
இது அப்படியே சைடில்
ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே. பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே.
ஓதுறா.
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
இங்கே பாருங்க, இந்த இடத்துல வெறும் பூட்டாக போட்டிருக்காங்க.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
எதுக்கோ பூட்டு நேர்த்தி கடன் போருக்கு, அதுக்காண்டி பூட்டு போட்டிருக்காங்க.
ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே.
இங்கிட்டு கர்ச்சீப் கட்டியிருக்காங்க. கர்ச்சீப்பு, தாலி, பேப்பர் எழுதி கட்டியிருக்காங்க.
பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே.
இந்த போட்டு பார்த்தீங்கன்னா அதே தான் ஓதுறது.
பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே.
எல்லா பக்கட்டும் ஆள் மாற்றி மாற்றி உக்காந்துருக்காங்க.
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.
சரியான கூட்டம் இன்றைக்கி. போகிற ரோடு சரியான கூட்டம்.
எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையை வாழ்க, ஆண்டவர்
இதை பாருங்க, இது மாலை, இந்த சிலுவை போட்ட மாலை.
கனியாகிய இயேசுவும் ஆசி புனித மரியே,
வேறு பூரா அந்த சிலுவை போட்ட மாலையாக இருக்குது பாருங்க.
எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள்
நிறையா இருக்குங்க பாசி மாலை.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே. பெண்களுள் ஆசி பெற்றவர்.
எவ்வளோ தம்பி இந்த பாசி மாலையெல்லாம்? 30 ரூபாயா? எல்லாம் ஒரே ரேட்டு தான், ஒவ்வொன்றும் ஒரு ரேட்டு. 30 ரூபாயா? பெரிய பெரிய மாலையாக இருக்குது. இதுதான் அன்னை வணிக வளாகம். ஏங்க அப்பா செம்ம கூட்டங்க. பரவாயில்ல, இன்னைக்கு லீவு நாளும் கிடையாது. இது பாருங்க, இதுதான் ஊதுபத்தி. ஊதுபத்தி கிடையாது, மிளகு திரி. மிளகு திரி எவ்வளோ இருக்குன்னு பாருங்க, எத்த தண்டி இருக்குன்னு பாருங்க. இந்த மிளகு திரி வாங்கி பார்த்தா இல்லை, அந்த மிளகு திரி ஏகப்பட்டது, பெருசு பெருசாக இருக்குது. இது பூரா மிளகு திரி கடை தான் இந்த நெட்டு பூரா. எதை எடுத்தாலும் 10 ரூபா. சூப்பராக இருக்கு. இதுக்கிட்ட வந்து எதை எடுத்தாலும் 20 ரூபா. அடுத்த பக்கத்தில் கடை, இது ஸ்வீட் கடை.
கர்த்தர் ஃபோட்டோ இருக்குது பாருங்கள். ஃபோட்டோ, அவர் உருவச் சிலை. கூட்டத்தை பாருங்கள், சரியான கூட்டம். இதான் மெலவுதிரி கடையை பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு, பெரிய பெருசாக இருக்குது. வேளாங்கண்ணியை பொறுத்தளவு இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் அம்புட்டு பேரும் வராங்க. எல்லா மக்களும் வர்றாங்க. இங்க பாருங்க கண்ணாடி கடை. பஜாரே செம்மையாக இருக்குது. இந்த இடத்துல வெயிலுக்காண்டி சீட்டு போட்டிருக்காங்க. ஆனால் சரியான பஜாரு. ரொம்ப எதை எடுத்தாலும் 20 ரூபா. வேளாங்கண்ணி கடற்கரை ஒரு வழியாக பீச்சுக்கு வந்தாச்சு. இதான் வேளாங்கண்ணி பீச். கூட்டத்தை பாருங்க, சரியான கூட்டம். அப்படியே உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. இவ்வாறு மக்கள் குளிக்கிறத எவ்வளோ தூரத்துக்கு போகுதுன்னு பாருங்க. Beach super. என்ன பீச், கடல் ஆழம் இல்லை முடியல அவருக்கு. ஆழம் இல்லாதனால அம்புட்டு உள்ளே இறங்கி ஆட்டம் ஓட்டத்துக்கு. அலையும் பெருசாக இல்லை, அலை லேசாக அலை அடிக்குது. வாரு, ஆஹா செம்ம கூட்டம். மெரினா பீச்சோட சரியான கூட்டம். ஆழமும் இல்லை கடல், நல்லா இறங்கி குளிக்குது. இந்த பாட்டு கூட்டத்தை பாருங்க. அலையே இல்லைங்க, அலை அடிக்குது, ஆனால் லேசாக அடிக்குது, ரொம்ப லேசாக இருக்குது. சரியான கூட்டம், செம்ம கூட்டம். வேளாங்கண்ணி பீச்சில் ஒட்டகம் வாயில் முறை கக்கி போய் கிடக்குது. பாவம், என்ன பாடுபடுத்துகிறாங்களோ. முறை கக்கிருச்சு. ஃபஸ்ட்டு ரைட் சைடு போனேன் பீச்சில், இப்போ லெஃப்ட் சைடு வந்திருக்கேன். சரியான கூட்டங்க. இந்த கடல் ஒன்றும் ஆழம் இல்லை அவருக்கு. அம்புட்டு தைரியமாக இறங்கி குளிக்குது. லேசாக தான் அலை அடிக்குது.
நல்லா இருக்கு. எனக்கு இந்த ஒட்டகத்தை பார்க்கறது சிரிப்பாக வருது. காலை பாரு, சொலகு மாதிரி இருக்குது. அது பெரிய ஒட்டகம், அது கொஞ்சம் சின்னமாக இருக்குது. வேளாங்கண்ணி பீச்சில் கடைசி எண்டில் ஒரு டாட்டு போடுற கடை இருக்குது. சூப்பராக இருக்குது, நல்லா போட்டுக்கிருக்காப்புல. இந்த கடை பேர் பார்த்தீங்கன்னா பிரதீப் டேட். இங்கேருந்து பார்க்கையில அந்த வேளாங்கண்ணியோட சர்ச்சு தெரியுது பாருங்கள், சூப்பராக தெரியுது. சத்தியான கூட்டம் இருக்க இருக்க கூட்டம் கூடிக்கிட்டே இருக்கு. அப்படியே கிராஸ் பண்ணி அந்த பக்கத்து போகிறது, அங்கிட்டு ஒரு கோவில் இருக்குது. இது எல்லாருமே அடி அப்படியே அடி மேலே அடி வச்சு நேர்த்தி கடையாமல் இருக்குது. சில பேர் முட்டி போட்டு அப்படியே நடந்து போய்க்கிட்டு இருக்காங்க. பாருங்க எப்படி போகிறாங்கன்னு. இதெல்லாம் நேர்த்தி கடன் போகிறது. சூப்பராக இருக்குங்க. கரெக்டாக அங்கிட்டு அங்கிட்டு சிமெண்ட்டு தர, சென்டரில் மணல், முட்டி போட்டு அப்படியே நடந்து போகிறாங்க பாருங்க. ஆமாம், எப்படி போகிறாங்க பாருங்க. பூரா நேர்த்தி கடன். சின்ன பையன் முதற்கொண்டு இப்படி பாருங்க. நான் என்னமோ நினச்சேன், ஆனால் சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்கு. முட்டி போட்டே போகிறாங்க. மணி இப்போ 6:30 7 மணி ஆக போகுது. உள்ளே ஒரு கோயில் இருக்கு, அதை போய் பார்க்க போகிறேன். ஏகப்பட்ட மக்கள் நேர்த்தி கடன் அப்படியே செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. எவ்வளோ பேர் நடந்து வரான்னு பாருங்க. இந்த நேர்த்தி கடன் நிறைவேற்றுறவங்க பூரா இங்கே தான் வருவாங்க. நிறைவேற்றுற வந்து இந்த இடத்துல ஒரு கம்பி கேட்டு போட்டிருக்காங்க பாருங்க. அந்த இருக்கு பாருங்க குறுக்க ஒரு கம்பி, அதோட நிப்பாட்டிடுவாங்க. முட்டிக்கால் போட்டு அடி அடியாக எடுத்து வச்சு நடந்து வர்றவங்க கடைசியில் இந்த கோயிலுக்கு வந்துட்டு அப்படியே ரிட்டர்ன் போயிடுவாங்க. இந்த குருவியை அடையிற பாருங்கள், சவுண்டை பாருங்கள், குருவி சவுண்டு, மைனா சவுண்டு தான் பயங்கரமாக இருக்குது. இந்த இடத்துல பாருங்கள், கடைசியாக வந்து இங்கே உள்ளே வந்து உட்கார்றாங்க. எல்லோரும் உட்காந்து வேண்டிக்கிறாங்க. பூரா பேரும் இங்கே வந்து வேண்டிக்கிறாங்க. இதில் தான் நம்ம இப்போ நடந்து வந்தோம். இதான் வந்த பாதை. சக்தியான கூட்டம். பரவாயில்ல, இன்னைக்கு இங்க கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் இருக்கும். முட்டி போட்டே நடந்து வந்து இங்கே வந்து வேண்டுதலை முடிக்கிறாங்க. இதில் தான் நம்ம இப்போ நடந்து வந்து மறுபடியும் ரிட்டர்ன் போய்க்கிட்டு இருக்கோம். பாருங்க, ஒரு அண்ணன்லாம் எவ்வளோ தூரம் நடந்து வராருன்னு பாருங்கள். பாவம், முழங்கால் வலிக்க போகுது. இடம் இருக்குங்க இங்கே பார்க்குறது. இங்கே பாருங்க, பாவம் கஷ்டப்பட்டு போகிறாரு. சப்போஸ் அந்த வேண்டுதல் நிறைவேறிச்சுன்னா கண்டிப்பாக நடந்து முட்டி போட்டு நடந்து எனக்கு இது நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறா இல்லை, அந்த வேண்டுதல் நிறைவேறிச்சுன்னா நடந்து முட்டி போட்டு நடந்தே ஆகணும். அந்த வேண்டுதலை நிறைவேற்றணும். அதனால தான் இப்படி நடக்கிறான்னு நினைக்கிறேன். பாருங்க, நைட்டில் எப்படி இருக்குன்னு பாருங்க, சூப்பராக இருக்குது. வெள்ளை வெள்ளேன்னு இருக்கு. பாருங்க, சூப்பராக இருக்குது. நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணிக்கங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.